என்னது கட்டப்பாவோட வீச்சருவா எங்க பாட்டி கையிலையா? பொங்கல் வந்துருச்சுல, அதனால ரேஷன் கடையில அரிசி பருப்பு சக்கரை 1000 ரூபாய் தராங்கன்னு சொன்ன உடனே சரன்னு கிளம்பிட்டாங்க. எங்க சித்தியும் சித்தப்பாவும் பாருங்களா, எனக்கு தெரியாம எனக்கு முன்னாடியே போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. பாய பிள்ளைங்க நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல, சரி ஓகே நம்ம சரன்னு கிளம்புறோம். அங்க போய் பார்த்தா இன்னும் கூட்டம் தெரியுங்களா, எப்பா இது வேலைக்கு ஆவாரா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 hour கழிச்சு போனாங்க. போன உடனே கையில 1000 ரூபாய் பார்த்துட்டேன். ஆமா என் காஸ்டியூம் எப்படி மாறிச்சு எனக்கே தெரியலையா. பாட்டி இந்தா பாட்டி, கட்டப்பா வந்து வீச்சருவா கொடுக்க சொன்னார், புடி புடி புடி. விட்டா எங்க பாட்டி இந்த கரும்பை வச்சு ஜிம் ஒர்க் அவுட் போடுவாங்க போல. சரி இந்த பையில என்னென்னலாம் குத்துக்கிறாங்க? ஓ அரிசியும் சர்க்கரையும் மட்டும் தானா? சரி பரவாயில்ல, நம்ம அந்த 1000 ரூபாய் அமைக்கலாம். ஏமா இந்த வாட்டி அரிசி சர்க்கரை கரும்பு மட்டும் தான் கொடுத்தாங்க, காசே கொடுக்கல அப்படின்னு சொன்ன பாருங்க. டேய் அந்த 1000 ரூபாய் எறான்றாங்கம்மா, கொடுக்கலமா அப்படின்னு சொன்னதுக்கு டேய் கொடுத்தாதான்டா உனக்கு சோறு அப்படின்ட்டாங்க. இந்த அப்படி ஒரு 1000 ரூபாய் ஆட்டையை போலான்னு பார்த்தா ஒன்றும் முடியலையே. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா இல்லை எல்லார் வீட்லயும் இப்படி தானோ?
கட்டப்பா கொடுத்த வாள் இதுதான். கட்டப்பா வாழை இளவரசி கிட்ட கொடுப்போம். புடி, அப்படியே புடி. கரும்பு தூக்கு, மேலே தூக்கு. டன் டடடா. இங்க பாரு சிரி. தலை மேலே வை,
நாளாக போடா போட
தலை மேலே வை.
தலைமான வைக்கிறேன்.
ஆ பேசினியா? அப்படியே வச்சுக்கினியா? இப்படி வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு. இரு இரு, இப்படி வண்டி ஓட்டு, தலையாட்டு மாடு மாதிரி.
போடி.
ஆ ஆ.